அப்போ இந்த பணம் பதினேழாயிரம் கோடிக்கு என்ன செலவு? வண்டி வாங்கலை, எந்த விதமான புதிய ஆட்களையும் வேலைக்கு எடுக்கலை, நிலுவையும் இருக்கல, கூடிய அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதும் கொடுக்கல, ப்ராப்ளம் பண்ணி அந்த ஒட்டு மொத்தமாக அந்த பணப்பயனையும் கொடுக்கல.
ப்ராவிடென்ட் ஃபண்ட்.
அப்போ என்ன பண்ணீங்க?
இப்போ வந்து முதல்வர் வந்து டெல்லி போயிருக்காரு. இந்த டெல்லி பயணத்தை எப்படி பார்க்குறீங்க?
டெல்லி பயணம் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கான நலன் பார்க்க போயிருக்காருன்றது தான் எங்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. மூணு ஆண்டு போகாதவர் இன்றைக்கி போக வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கி நாலு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு பிரதமரை கேட்டிருக்காரு. பிரதமர் இங்கே வரும்போது கருப்பு கொடி பலூன் விட்டவங்க இங்கே இருக்கும்போது விட்டுட்டு அங்கே போகிறாருனாக்க அவருக்கு ஏதோ ஒரு நெருக்கடி, அதனால் போயிருக்கு. ஒரு ஆறுநூறு கோடி பேர் பயணம் செய்திருக்காங்கன்னு என்ன கணக்கு எப்படி வரும்? தான் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையே ஒரு நூற்றி நாற்பது கோடி. இப்போ இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆறுநூறு சில்லரை கோடி எழுநூறு கோடி பேர் பயணம் பண்ணிட்டாங்கன்றாங்க.
அது
சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே கிடையாது. சொல்லு வந்து நாங்கள் வந்து இப்படி செய்வோம் அப்படி செய்வோம், ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொன்னவங்க செயல்பாட்டில் ஒன்றுமே இல்லையே, ஜீரோ செயல்பாடு தானே. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. எல்லாத்துக்கும் வந்து க கலைஞருடைய பேர், அவருடைய நினைவு நாளில் ப ப இது ஆரம்பிக்கிறது, அவருடைய ப பிறந்த நாளில் ஃபங்க்ஷன், இப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் வந்து கக்கன் பேர் எடுத்து போய் பாத்ரூமுக்கு வச்சாங்க. இப்படி இருக்குது இந்த அரசு. இதுதான் மாடலா, இதுதான் திராவிட மாடல் தான் எங்களுடைய கேள்வி. இலவசம்னு சொல்லிட்டீங்க, அதுக்காக டிக்கெட் அடிக்கிறீங்க செலவு பண்ணி. இங்கே தான் நஷ்டத்தில் ஓடுதுன்னு சொல்கிறோம். நஷ்டத்தை சரி பண்ணணுமா வேணாமா? பல லட்சம் கோடிக்கு நம்ம வந்து டிக்கெட் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
நம்ம வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கும் போது நம்ம கேட்டு வாங்கி தரணும்ல மக்களுக்காக.
இப்போ எங்கள் பொ பொதுச் செயலாளர் போனதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி அறுபத்தி மூணாயிரம் கோடி வந்து மெட்ரோ ரயிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்காரு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர் கமலக்கண்ணன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா எல்லாத்துக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் தொழிற்சங்க தொழிலாளர் வந்து போராட்டம் அறிவிச்சிட்டே இருக்காங்க. என்ன சார் நடக்குதாங்க?
சார், இது ஒரு திராவிட மாடல்னு சொல்கிறார், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதாவது வந்து மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்துலேயும் சரி, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துலேயும் தொழிலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பான அமைப்பாக இந்த அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக சொன்னதை எதையுமே செய்யாமல் பேரளவுக்கு அறிக்கை மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கிற அரசாக இந்த திமுக அரசு இன்றைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, அந்த பத்தாண்டு கால ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி காலத்துலையும் சரி எடப்பாடியார் பதினாறாயிரம் பேருந்துகள் வாங்கியிருக்கோம். பதினாறாயிரம் பே புதிய பேருந்துகள் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏழாயிரம் பேர் புதியதாக வேலைக்கு அமர்த்தணும். நேரடியாக டிரைவர், கண்ட்ரக்டரு, தொழில்நுட்ப பணியாளர்களை வேலைக்கு எடுத்தோம். ஆனால் இந்த ஆட்சி வந்தபோது என்ன சொன்னாங்கன்னா, அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாட்களிலே ஒட்டுமொத்த தொழிலாளருடைய பிரச்சனையும் தீர்த்து வைப்போம், பழைய ஓய்வூதியத்தை கொண்டாடுவோம், நூறு நாளில் டிஏ நிலுவையை கொடுப்போம்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
ஆனால் இன்றைக்கி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அந்த டிஏ நிலுவைத் தொகைக்காக போராடினதுக்கப்புறம் அங்கே அஞ்சு லட்ச ரூபா ஃபைனை கட்டிட்டு இன்றைக்கி தான் வந்து பத்து பர்சன்ட்டும் பதினஞ்சு பர்சன்ட்டுமா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் முழுமையாக கொடுக்கல. இதுக்குள்ளவே வந்து தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் தொண்ணூற்றி ஆறாயிரம் பேர் இப்போ இருக்காங்க. ஏழாயிரம் பேர் அதில் இறந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுதான் திராவிட மாடலான்னு எல்லாம் கேட்குறாங்க. ரெண்டாவது பேருந்து. இந்த நான்கு ஆண்டுகளாக வருட வருடா வருடம் சொல்லுவாங்க ஆயிரம் பேருந்து வாங்குறோம், ஆயிரம் பேருந்து வாங்குறோம். ஆனால் எதுவுமே இல்லாமல் இப்போ கடைசியாக வந்து ஒரு எழுநூற்றி முப்பது பேருந்து வாங்கியிருக்காங்க.
இப்போ கூட நாங்கள் இ நான் இப்போ கூட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் வாங்கியிருக்கோம்.
அதான் எலக்ட்ரிக் பேருந்து வந்து அங்கங்கே நிற்கிதுன்னு சொன்னாங்க. அது கூட வந்து ஒரு காலத்தில் வால்வோ பேருந்து வாங்கினாங்க அம்மா. அப்போ என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் டிரைவருங்களை பதினஞ்சு நாள் ட்ரைனிங் அனுப்பிச்சு பெங்களூரில் வால்வோவில் ட்ரைனிங் கொடுத்து அவங்கக்கிட்ட தான் கொடுத்தாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, தனியார்கிட்ட அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வண்டியை ஓட்டக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறாங்க. இது தனியார் மயமாக்கலை எடுத்துக்கிட்டு போவதை வழிய இது அரசு வந்து இது வந்து ஒரு சேவைத்துறை, பொதுத்துறையாக இது நடத்தணும்னு நினைக்கல. இந்தியாவிலேயே அதிகப்படியான ப பயனாளி, அதாவது பணியாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம்னா அது போக்குவரத்து துறை, தமிழ்நாடு அரசு தான். ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதை வந்து ஒரு சேவைத்துறை, மக்களை வந்து கிராமத்திலேருந்து நகரப்பகுதிக்கு அழைச்சிட்டு வர்றது. இது வந்து புரட்சித் தலைவர் காலத்தில் அன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து எல்லாருமே நகரத்தை நோக்கி வராங்க, வேலை வாய்ப்பெல்லாம் கிராமந்தோறும் பேருந்துகளை அனுப்புனார் புரட்சித் தலைவர். அதை அம்மா அவர்கள் மினி பஸ் எல்லாம் கொண்டாந்து நடத்துனாங்க. இன்றைக்கி இவங்க ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டிகளையே கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேருந்து தமிழ்நாடு பூரா இன்றைக்கி ஓடாமல் இருக்குது. பேர் பார்ட்ஸ் இல்லாமல், டயர் இல்லாமல், டிரைவர் இல்லாமல் பழைய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இதையெல்லாம் சரி பண்ணாமல் நாளுக்கு நாள் புதியதாக வந்து அறிவிப்புகள் விட்டுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய எந்த விதமான செயல்பாடும் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் மூன்று ஆண்டுகள் ஒரு முறை சம்பள பேச்சுவார்த்தை, ஊதிய உயர்வு இருந்தது. கடைசியாக நடந்த பதிமூணாவது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையில் எங்களுடைய அரசாங்கம், அண்ணன் எடப்பாடியாருடைய அரசு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதிகப்படியான ஊதிய உயர்வு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு சதவீதம், ஒரு டிரைவர் கண்ட்ராக்டுக்கு பேசிக்கில் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் நாங்கள் வந்து உயர்வு கொடுத்தோம். ஆனால் பதினாலாவது ஊதிய உயர்வு வரும்போது மூன்று ஆண்டுகளாக இருந்ததை நான்கு ஆண்டுகளாக மாற்றி வெறும் ஐந்து சதவீதம் உயர்வு மட்டுமே கொடுத்தாங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், அவங்கள ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு எட்டு தொழிற்சங்கங்கள் வந்து, அதாவது தொழிலாளர்கிட்ட அந்த சந்தாவை வாங்கி நடத்துகிறவங்க தொழிலாளர்களுக்காக எதையும் பண்ணலை. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் சிஐடி யூனியன்லாம் போன்ற சங்கங்கள்லாம் வந்து தொழிலாளர்களை வச்சு தான் சங்கம். ஆனால் தொழிலாளர்களுக்கு எதுவும் பண்ணலை. நாங்கள் வந்து அந்த கடைசியாக வந்து பதினாலாவது பேச்சுவார்த்தை அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது அன்றைக்கு என்ன பண்ணாங்க, அமைச்சர்கிட்ட வந்து கேள்வி கேட்டேன். இன்றைக்கி ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் அன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கும்போது கேட்டது, எங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் ஊதிய உயர்வு கொடுக்கணும், கொடுத்தா தான் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையில் இருப்போம், இல்லைனா முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால் அது போஸ்ட்மேன் ஆச்சு. அப்புறம் ஆட்சி மாற்றம் வந்து அதே த தொழிற்சங்கம் அந்த செயலாளர் அன்னைக்கு பேச்சுவார்த்தையில் என்ன கேட்குறாருன்னா, நாங்கள் வந்து பார்த்தோம், ரொம்ப கஷ்டம்லாம் இருக்குதுன்னு தெரியுது. அதனால் ஒரு எட்டு சதவீதம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து சமாளிப்போம். அவர் அமைச்சர் வந்து அதை அஞ்சு சதவீதத்தில் முடித்தார். நாங்கள் கையெழுத்து போட மாட்டோன்ட்டோம். பட் நாலு வருஷம் முடியணும். நாலு வருஷன்றது வந்து இப்போ எந்த நேரத்தில் முடிச்சிருக்குன்னா இருபத்தி நாலோட முடிஞ்சு போச்சு, இருபத்தி மூணோடு முடிஞ்சிடுச்சு, எட்டாம் மாதம் இருபத்தி மூணோட. ஆனால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டு ஆண்டை கட கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கிறோம். இன்ன வரைக்கும் பேச்சுவார்த்தை தோக்கலை. இதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு அறிவிப்பு கொடுத்து நேற்றைய தினம் மாநிலம் பூரா இருக்கக்கூடிய இருபத்தேழு மண்டலம் சென்னையோடு சேர்த்து சென்னை நடத்தலை இருபத்தாறாந்தேதி வச்சோம். மிச்சம் எல்லாமே வந்து தமிழ்நாடு பூரா த கண்டன ஆர்ப்பாட்டம். நாங்களும் எங்களோட கூட்டமைப்பு சங்கங்கள் தேமுதிக, பாட்டாளி எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதனுடைய விளைவாக நேற்றைய மாலை வந்து இருபத்தொம்போதாம் தேதி ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை நடத்துகிறதா அரசு தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய கூட்டமைப்பு கிடைச்ச ஒரு வெற்றி. ஆனால் இதை வந்து போஸ்ட்மேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறது தொழிலாளர்களை கடுமையான முறையில் பாதிக்குது. பொதுத்துறை நிறுவனம், மக்கள் சேவைத்துறை, இதை வந்து செம்மப்படுத்தணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்போ தொழிலாளர்களுக்கு வந்து நம்ம சம்பளத்தை கொடுக்கணும், நிலுவைத் தொகையை கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் திமுக சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக காலத்தில் தான் அதிகமான நிலுவைத் தொகையை வச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து பத்து வருஷம் ஆட்சி காலத்தில் நீங்கள் வந்து செய்த தப்புகளால் தான் இப்போ வந்து சம்பளம் கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே, அதுக்கு உங்களுடைய பதில்?
ம் சரி, நான் அதுக்கு பதில் கரெக்டாக சொல்லலாம். அதாவது அந்த பத்தாண்டு காலத்தில் நாங்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் வந்தோம். அந்த கொரோனா காலம் நல்லா கேட்டுக்கணும், டூ இயர்ஸு. அந்த கொரோனா காலத்தை கூட எட்டு மாதம் முழு சம்பளமும் கொடுத்து பத்து சதவீத போனஸும் கொடுத்த ஒரே அரசு இந்தியாவில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அம்மா அரசு தான். கொடுக்காத இல்லை. அந்த பதினாத்து நாங்கள் பதினாறாயிரம் பேருந்துகள் வாங்கினோம். லோன் வாங்கியிருந்தோம், கடன் வாங்கினோம், கொடுத்தோம். அதாவது இந்த கடன் தொகையை கொஞ்சம் நல்லா கேட்டுக்குங்க. இந்த துறை பொதுத்துறையாக மாறினதுக்கு அப்புறம் லாபத்தில் வரும்போது தொண்ணூற்றி எட்டுக்கு அப்புறம் தான் நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பிச்சிது. கொஞ்சம் கொஞ்சமாக சந்திக்குது. ஒரு கட்டத்தில் அதிகமாச்சு. லோன் வாங்கி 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 நாங்கள் ஆட்சியிலேருந்து விலகும்போது, அதிமுக விலகும்போது முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன். அன்றைக்கு போக்குவரத்து துறையில் முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன். அதே அரசு வந்து இவங்க மாறி வந்த உடனே அப்போ ம அமைச்சர் வந்து போக்குவரத்து அமைச்சராக ராஜகண்ணப்பன் வந்தார் பேச்சுவார்த்தையும் போது.
ஆமாம்
அப்போ நான் வந்து சொன்னேன், நீங்கள் வந்து முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் இருக்குது, உங்களால் இது மீட்டெடுக்க முடியாது, எங்களை வந்து அரசு து துறையாக இதை அறிவித்து எங்களை வந்து அரசு ஊழியராக அறிவிச்சிருங்க, எங்களுக்கு வந்து பட்ஜெட்டில் சம்பளம் கிடச்சிரும், நாங்கள் ட்ரெஷரியில் வந்துடும், நீங்கள் எல்லாமே கூட இலவசமாக ஓட்டுங்க. ஏன்னா மகளிர் இலவசம்னு சொன்னதுனால அப்போ அந்த பேச்சை நான் சொன்னேன். அப்போ அவர் மறுத்து சொன்னார், இல்லை நாற்பத்தாறாயிரம் கோடி கடன்னார். இப்போ வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி கடனுக்கு வந்திருக்குது. ஆனால் இந்த முப்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சாயி பதினேழாயிரம் கோடி வந்ததுக்கப்புறம் பேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேருந்து தான் உள்ளே வந்திருக்குது. ஆள் ஒருத்தர் கூட எடுக்கலை, எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் போயிட்டுருக்குது. பேருந்துகள் ஆறாயிரம் பேருந்து ஓடாது இருக்குது. அப்போ இந்த பணம் என்னாச்சு?
இவங்க வந்து இந்த ஒன்று தொழிலாளிக்கு கொடுத்தா நான் கடன் வாங்கின்னு சொன்னால் பரவாயில்ல, இவங்களுக்கும் கொடுக்கல. அன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் எங்களுடைய போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் சொன்னார், இந்த நிலுவைத் தொகை அந்த க கொரோனா காலத்துலேருந்து நின்னது, அந்த பதினஞ்சுலேருந்து இருபது இருபது வரலும் நின்னுது. அந்த ஐந்து ஆண்டுகள் நின்னதை மூன்று நாலு தவணையாக தரோம் டிஏ நிலுவையை ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு. நீங்கள் இதுலேருந்து கரண்ட்டில் வாங்கிக்கலாம்னு சொல்லும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ஆளுங்கட்சி தொழிற்சங்கமும் சிஐடி யூனியனும் முடியாது, எங்களுக்கு ஒட்டு மொத்தமாக செட்டில் பண்ணால் தான் முடியும்னு சொன்னாங்க. அதை அப்போ முடியலன்ன உடனே கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டு தான் இவ்வளோ நாள் டிலே ஆச்சு. இவங்க கோர்ட்டை சொல்லி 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 லேட் ஆக்குனாங்களே வழிய கொடுக்கணுன்ற மனசு வரல. இப்போ கூட அவர் தென்னரசு அவர்கள், இது த தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து நிதி அமைச்சர் சொன்னார், நாங்கள் வந்து கடன் எங்கள் எடப்பாடியார் ஒரு கணக்கு சொல்லும்போது இல்லை நாங்கள் க வரம்புக்கு உள்ளே தான் கடன் வாங்கியிருக்கோம், இன்னும் ஒரு பர்சன்ட் கம்மியாக கடன் வாங்கியிருக்கோம்னாரு.
தங்கம் தென்னரசு
நான் அப்போ கூட சொன்னேன், இன்னொரு அரை பர்சன்ட் சேர்த்து கடன் வாங்கி இந்த ஒட்டுமொத்த தொழிலாளியுடைய கடனை முடிச்சுடு, ஃப்ரீயாக அவன் நிம்மதியாக இருப்பான். தமிழ்நாடு அரசு கடன் வந்துடுச்சு, இன்னொரு அரை பர்சன்ட் சேர்த்து வாங்கி கொடுக்குறதுல என்னான்னு சொன்னேன். அதையும் இவங்க செய்யலை. அப்போ இந்த பணம் பதினேழாயிரம் கோடிக்கு என்ன செலவு? வண்டி வாங்கலை, எந்த விதமான புதிய ஆட்களையும் வேலைக்கு எடுக்கலை, நிலுவையும் இருக்கல, கூடிய அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதும் கொடுக்கல. ஓய்வு பெற்றவங்க இப்போ இருபத்தி மூணுக்கு அப்புறம் கொடுக்க வேண்டிய டிஏ இது இருக்குது, ப்ராப்ளம் பண்ணி அந்த ஒட்டு மொத்தமாக அந்த பணப்பயனையும் கொடுக்கல.
ப்ராவிடென்ட் ஃபண்ட்.
அப்போ என்ன பண்ணீங்க? இதுதான் திராவிட மாடல் அரசான்னு சொல்லி எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க.
சரி, இப்போ திமுக அதிமுக ரெண்டுமே வந்து ஒரு திராவிட கட்சிகள் அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலாளர்கள் இல்லைன்னா தனியார் மையத்துக்கு வந்து எதிரானவங்க அப்படின்னும் போது இப்போ இருக்கிற திமுக அரசு வந்து எல்லாம் தனியார் மையத்தை படுத்துன்னு எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சார் நாங்கள் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, இது வந்து சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே கிடையாது. சொல்லு வந்து நாங்கள் வந்து இப்படி செய்வோம் அப்படி செய்வோம், ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுறோம் பண்ணுறோம்னு சொன்னவங்க செயல்பாட்டில் ஒன்றுமே இல்லையே, ஜீரோ செயல்பாடு தானே. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பயன் கிடைக்கல, புதிதாக வண்டி வாங்கலை, நான் ஆறாயிரம் வண்டி ஓடாத இருக்குது அதை எடுத்துகிட்டு வரல, எல்லாம் தனியார் மையம், ஆட்களை வேலைக்கே எடுக்கலை. ஒரு முந்நூற்றி அறுபது பேர் டிரான்ஸ்போர்ட்டில் இதுவில் எடுத்தாங்க எஸ்சிடிசியில், அதுக்கப்புறம் ட்ரா எடுக்கலை. இதில் இன்னொரு பெரிய கஷ்டம் என்னென்னா, ஒரு டிரைவர் வந்து எட்டாவது படித்தா போதுமானது, ஹெவி லைசன்ஸ் இருக்கணும்.
ஆமாம்,
அவங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டில் வேலைக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னால் ஐஆர்டி முடிச்சிருக்கணும். மூன்று மாதம் வந்து ஐஆர்டி போய் படிக்கிறான். கஷ்டப்பட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு அறிவிப்பு ஒன்று விட்ருக்காங்க. என்னென்னா, டிரைவர் லைசன்ஸு கண்டக்டர் லைசன்ஸு சேர்ந்தவங்க தான் அப்ளை பண்ண முடியும். எப்போ அறிவிப்பில் வருது.
இப்போ அறிவிப்பு வந்த
இது முன்கூட்டியாக சொல்லியிருந்தால் அவங்களும் கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்துருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பில் வாய்ப்பே இல்லை. அப்புறம் எதுக்கு அவர் போய் மூணு மாதம் சர்வீஸ் பண்ண அங்கே இது பண்ணியிருக்கணும், கஷ்டப்பட்டு அங்கே இருந்து ட்ரைனிங் முடிக்கணும். அப்போ அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஏதாவது வந்து தொழிலாளியை பற்றி நலனை பற்றி கவலைப்படாமல் இவங்களாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது எந்த விதத்தில் நியாயம்?
அதான் சார், இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய கடனை வாங்கிட்டோம், அதுக்காக தானே அவங்க விடியல் பயணம் கொடுத்துட்ருக்கோம், இதெல்லாம் நிறைய பேர் ப பயனடைகிறாங்களா அப்படின்னு சொல்கிறாங்களே.
சார், விடியல் பயணம் கொடுக்கறது அரசாங்கத்தோட ஒரு கொள்கையாக முடிவு எடுத்து செய்கிறாங்க. நாங்கள் அதை தடுக்கவே சொல்லலை. அதுக்கு தர வேண்டிய பணத்தை நீ கரெக்டாக கொடு. அந்த பணத்தை நீ கொடுத்தா தானே டிரான்ஸ்போர்ட் நடத்த முடியும். அதை கொடுக்க மாட்டீங்களே. ஆண்டு தான் ஒவ்வொரு இப்போ சொல்லியிருக்காங்க ஒரு அறுநூறு கோடி பேர் பயணம் செய்திருக்காங்கன்னு. என்ன கணக்கு எப்படி வரும்? தான் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையே ஒரு நூற்றி நாற்பது கோடி. இப்போ இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தில் அறுநூறு சில்லரை கோடி எழுநூறு கோடி பேர் பயணம் பண்ணிட்டாங்கன்றாங்க.
அது அந்த பயனாளிகள் சொல்ல சார், பயணங்கள் தான் சொல்கிறாங்க. அறுநூறு கோடி பயணங்கள், ஒருத்தர் வந்து ரெண்டு வாட்டி போனாலும் ரெண்டு பயணம் தானே.
இல்லைம்மா, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் பயணிப்பாங்க.
டிரான்ஸ்போர்ட்டில். அந்த ஒரு கோடி பேர் தான். இது வந்து காலங்காலமாக இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்தில் வந்து ஒரு கோடி பேர் பயணிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றே கால் பண்ணுவாங்க. அப்போ மாதம் எவ்வளோ ஆச்சு? அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ புதுசாக வந்து இவங்க விடியல் பயணத்தில் ஆறு அறநூறு கோடி போய் பேர் பயணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? ரெண்டாவது வந்து அதுக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, குழந்தைங்க போகிறாங்க, அவங்களுக்கு வந்து கிளா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்கோம், ஐடி கொடுத்துருக்கோம், பஸ் பாஸ் கொடுத்துருக்கோம்.
பஸ் பாஸ் கொடுத்துடணும்.
இந்த மகளிருக்கு நீ கா கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கு பதில் வந்து டிக்கெட் அடித்து அதுக்கு வந்து டிக்கெட்டுக்கு செலவழித்து அதை வேஸ்ட்டாக கீச்சு போட்டு போகிறாங்க. அதில் என்ன கணக்கு? இவங்களுக்கும் பாஸ் கொடுத்துரு ரெகுலராக போகிறவங்களுக்கு.
அதான் சார், இப்போ ரெகுலராக போகிறவங்களுக்கு எப்படி பாஸ் கொடுங்க? கொஞ்ச நாள் ரெகுலராக போவாங்க, அப்போ புதுசாக வராங்களா அவங்களுக்கு
சார் யூஸ் பண்ணுறவங்க தானே சார், மகளிர் தானே, இலவசம்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு எதுக்கு டிக்கெட் அடிக்கிறீங்க செலவு பண்ணி? இங்கே தான் நஷ்டத்தில் ஓடுதுன்னு சொல்கிறோம். நஷ்டத்தை சரி பண்ணணுமா வேணாமா? பல லட்சம் கோடிக்கு நம்ம வந்து டிக்கெட் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போது ப அந்த வண்டி ரெட் கலர் பெ பெயிண்ட் அடிச்சாச்சு, அந்த வண்டி வந்தால் இலவசம்னு தெரிஞ்சு போச்சு, மகளிருக்கு ஏறுறாங்க. அதுக்கு எதுக்கு டிக்கெட்டு? அதுக்கு எதுக்கு ஒரு கண்ட்ராக்டரு? புரியுதுங்களா உங்களுக்கு? அதில் தான் வேறு யாரும் ஏறுறது இல்லையா, அது வந்து தனி ஜென்ரல் வண்டியில் தான் ஏறுறாங்க இறங்குறாங்க. அப்போ அது வேணும் செலவு தானே. ஒரு வண்டி இந்த இதில் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா சம்பளம் வருது. ஆனால் அவங்களுக்கு வந்து அங்கே கலெக்ஷன் வந்து நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா தான் கலெக்ஷனுன்னு வருது.
கலெக்ஷன்
அந்த நூறுரூவாயை வசூல் பண்ண எட்நூறுரூவா சம்பளத்தில் ஒரு டிரைவரு கண்ட்ராக்டரு அதில் போகிறாரு. மிச்சம்லாம் இதுதான் விலையை, இது டிக்கெட் இல்லாமல் அந்த இலவச பயணம் தான். அப்போ எதுக்கு அது வேஸ்ட் பண்ணணும்? இதெல்லாம் கா கால்குலேஷன் பண்ணணுமா வேணாமா? எந்த விதமான கமிட்மெண்ட்டும் எதுவுமே அரசு வந்து தலையிடுறதில்ல. ஏதோ அதிகாரிகள் சொல்கிறத வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய சீர்திருத்தி செய்தால் இதை வந்து நஷ்டத்துலேருந்து குறைக்கலாம். அதாவது மினி பஸ் ஓடிச்சிங்க, காலையில் நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் வந்து காலியாக எல்லா ரூட் வண்டியும் காலியாக இருக்கும். ஒன்று ரெண்டு இந்த கோயம் கோயம்பேடு கொத்தால்சாவடி போகிற வண்டி தான் ஃபுல்லாகும், மிச்சம்லாம் காலியாக தான் போகும்.
கோயம்பேடு.
இங்கே அந்த வண்டிக்கு வந்து நாலரை அஞ்சரை கிலோமீட்டர் தான் அஞ்சு கிலோமீட்டர் தான் டீசல் மைலேஜ் கிடைக்கும். அந்த வண்டி தேய்மானம்லாம் டயர் விலைலாம் நாற்பத்தஞ்சாயிரம் ஜோடி. ஆனால் மினி பஸ் வந்து எட்டு எட்டரை கிலோமீட்டர் மைலேஜ் போகும். அது வந்து தேய்மானம் டயர் விலை பதினா பதினாறாயிரம். காலையில் நாலு டு ஏழு வரைக்கும் அதை ஆப்ரேட் பண்ணிவிட்டு ஏழுலேருந்து ஒம்பது வரைக்கும் இலவ இந்த விலையை அந்த பசங்களுக்கு ஸ்கூலுக்கு மட்டும் ஆப்ரேட் பண்ணால் அவங்களுக்கும் இடைஞ்சல் இருக்காது, தேய்மானம் செலவினங்கள் குறையும். இதெல்லாம் பல முறை சொன்னோம். எந்த விதமான இதுவும் தலையிட்டு இவங்க காதில் வாங்கலை. இதுக்காக ஒரு கமிட்டி போடுங்கன்னோம், அதையும் போடல. தொழிற்சங்கங்களை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது அழித்து பேசணும், என்ன நடக்குது, என்ன பண்ணலாம், எப்படி நம்ம பண்ணலான்னு. எதுக்குமே இவங்க தலையிடுறதில்ல.
அதான் சார், இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு அரசாங்கம் வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னும் போது அவங்க ஏன் இந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டிருக்காங்க? அவங்களுக்கு என்ன பயம்?
சார் பயன்றதுன்னா ரொம்ப வந்து மெத்தனம். அதாவது வந்து தொழிற்சங்கம் தொழிலாளர்களை பழி வாங்குறது, அங்கே வந்து டியூட்டிலாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இந்த ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் அவங்கள மிரட்டி வச்சுக்கிறது, ப்ரைவேட் ஆட்கள் நிறைய எடுத்து வச்சுருக்கிறதுனால என்ன பண்ணிட முடியும்? இவங்க கொடுத்தா தானே வாங்க போகிறாங்க, இல்லைன்னா இவங்க தலையெழுத்து கஷ்டம் இருந்தாலும் வந்து வண்டி ஓட்டி தானே ஆகணுன்ற அந்த இதுவில் இருக்காங்க. எங்களுக்குள்ளே இருந்த சில முரண்பாடுகள் எல்லாரும் ஒன்று கூடி கை கொடுத்துட்டாக்கா வண்டி நின்று. நாங்களே போன வருஷம் வந்து ஜனவரியில் ரெண்டு நாள் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஜனவரி ஒம்பது பத்து ஸ்ட்ரைக் பண்ணோம். அப்போது எல்லாம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வண்டி தான் ஆப்ரேட் ஆச்சு. உடனே என்ன பண்ணாங்க, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. மூன்றாம் நபரை வச்சு கோர்ட்டுக்கு போய் அதில் வந்து கேட்கும்போது ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, ஆனரபிள் ஜட்ஜஸ், இது மாதிரி வந்து நீங்கள் இந்த பொங்கல் சீசனு, அதனால் இந்த பொங்கல் சீசனால் நீங்கள் ஸ்ட்ரைக்கை வந்து போஸ்ட்போன் பண்ணுங்கள், நீங்கள் ஸ்ட்ரைக் கேட்டுருக்கிறது நியாயம்தான், ஆனால் வந்து போஸ்ட்போன் பண்ணுங்க. நாங்கள் அன்றைக்கி போஸ்ட்போன் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போது பதினாறு பதினேழு மாதம் ஆச்சு, பேச்சுவார்த்தையை முடிக்கலை. அப்போ எந்த அளவுக்குன்னா எதாவது இருந்தாலும் கோர்ட் இருக்குது அது இருக்குதுன்ற ஒரு அந்த மனப்பான்மையில் போகிறது தவறு. ஆளுங்கட்சி தொழிலாளர்களை வந்து பாதுகாக்கணும், அதுக்கு இவங்க தயாராக இல்லை. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சரி, இப்போ வந்து முதல்வர் வந்து டெல்லி போயிருக்காரு. இந்த டெல்லி பயணத்தை எப்படி பார்க்குறீங்க?
டெல்லி பயணம் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கான நலன் பார்க்க போயிருக்காருன்றது தான் எங்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த மூன்று வருஷமாக போகல, மூணு ஆண்டு போகாதவர் இன்றைக்கி போக வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கி நாலு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு பிரதமரை கேட்டிருக்காரு. பிரதமர் இங்கே வரும்போது கருப்பு கொடி பலூன் விட்டவங்க இங்கே இருக்கும்போது விட்டுட்டு அங்கே போகிறாருனாக்க அவருக்கு ஏதோ ஒரு நெருக்கடி, அதனால் போயிருக்காரு.
இப்போ பிளானிங் கமிஷனோ இல்லை நித்தி ஆயோக்கிலோ போய் ஒரு ஸ்டேட்டோட ஒரு ஹெட் வந்து அங்கே போய் நம்மளோட பிரச்சனை பேசுறது முக்கியமான விஷயம் தானே, அதை ஏன் விமர்சனிக்கணும்?
அது விமர்சிக்கணுன்றது இல்லை, அது இந்த மூன்று ஆண்டுகளாக இவர் போகல. அப்போ வந்து என்ன சொன்னார், இது நடக்காதுன்னு சொல்லி அது அந்த அதாவது வந்துங்க, நாங்களும் ஆட்சியில் இருந்தோம், அம்மா ஆட்சியில் இருந்தாங்க. அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு இதோட மீட்டிங்கில் போகும்போது பத்து நிமிஷம் டைம் கொடுக்கும்போது புறக்கணிச்சிட்டு வந்துட்டாங்க. என்னால் அவ்வளோ பேச முடியாது.
ஆ, மன்மோகன் சிங் இருக்கும்போது பண்ணாங்க.
அதுதான் வந்து அம்மாவுடைய ஆண்மை தேவை. எங்களுக்கு வேணுங்கிறது நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இன்றைக்கி வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி குஜராத்தில் கூட எடுத்துகிட்டு போகல. ஏன்னா எங்களுடைய இது நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து அந்த அளவுக்கு அதை திறமையாக நடத்துனதுனால, அந்த கொரோனாவை க சமாளித்ததுனால அவங்க மத்திய அரசாங்கம் முன் வந்து கொடுத்தாங்க. பதினோரு மெடிக்கல் காலேஜ் எங்களுக்கு அவங்க பர்மிஷன் வந்து தான் நாங்கள் எடுத்தாந்தோம். நீங்கள் ஏன் அதெல்லாம் கேட்டு வாங்கலை? எப்போ பார்த்தாலும் ஒன்றிய அரசு அது இதுன்னு அவங்களை எதிர்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு உக்காந்திங்களே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படல. அதை தான் வந்து நாங்கள் வந்து விமர்சிக்கிறோம்.
இப்போ இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அதிகமான மருத்துவக் கல்லூரி கேட்டால் ஏற்கனவே எங்கள் தேவைக்கு அதிகமாக மருத்துவக் கல்லூரி இருக்குது, அதனால நாங்கள் கொடுக்கறதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே.
அப் அப்படி இல்லைங்க சார். இவங்க எங்கே கேட்டாங்க? இவங்க வந்து சொல்கிறது வாயை சொல்கிறதுக்கும் அர்த்தமே கிடையாது. இவங்க கேட்டிருந்தால் அவங்க செய்வாங்க. அதாவது அவங்களுக்கு எது தேவை என்ன தேவைன்றது இவங்க கரெக்டாக கேட்டாங்கன்னா அவங்களும் கொடுக்க தயாராக இருந்திருப்பாங்க. ஒருவேளை அது இருக்கலாம் கூட, அது நாங்கள் மறுக்கலை. ஆனால் இன்ற வரைக்கும் அதுக்கான எந்த விதமான அறிவிப்போ அறிவிப்புகளோ க கொடுத்து கேட்டதுக்கான ஒரு லெட்டரோ கிட்டரோ எதுவும் வெளியே வரல. வாயளவில் சொல்கிறாங்க. அவங்க என்ன கேட்டாங்க என்ன சொல்லுவாங்க, எங்களை கேட்கவே இல்லை, அதனால் நான் கொடுக்கவே இல்லைன்னுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி வந்து போஸ்ட்மேன் ஆகிட்டே இருக்குது சார். நிறைய வந்து நடத்த வேண்டியதெல்லாம் நிற்கிது. எல்லாத்துக்கும் வந்து க கலைஞருடைய பேர், அவருடைய நினைவு நாளில் ப ப இது ஆரம்பிக்கிறது, அவருடைய ப பிறந்த நாளில் ஃபங்க்ஷன், இப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எத்தனையோ பேர் இருக்காங்க. அண்ணா வந்து இந்த இயக்கத்தை திமுகவை உருவாக்கினவர் அண்ணா. அண்ணா பேர் வச்சு நீங்கள் இந்த நாலு வருஷத்தில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி சொல்லுங்கள், ஒன்றுமே இல்லை. அன்றைக்கி வந்து இதில் வந்து கக்கன் பேர் எடுத்து போய் பாத்ரூமுக்கு வச்சாங்க. இப்படி இருக்குது இந்த அரசு. இதுதான் மாடலா, இதுதான் திராவிடமான்றது தான் எங்களுடைய கேள்வி
சரி, இப்போ வந்து அதிமுக இப்போ வந்து பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பேர் வைக்கிறது வந்து அதிமுக ஆட்சியிலையும் அவங்கவுங்க பேர் வைக்கிறதான ஒரு விமர்சனம் இருந்துச்சுல்ல.
சார். அங்கே வந்து என்னென்னா மறைந்த மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா பேரை வச்சோம், ஒரு இடத்துல வச்சுருக்கோம். இல்லைன்னா நாங்கள் மறுக்கவே இல்லை. நீங்களும் வைங்க, ஒன்றுக்கு வைங்க, எல்லாத்துக்குமாவா? நாளைக்கு ஏதோ வந்து காலையில் மூணாந்தேதி வந்து இந்த உணவு ம காலை உணவு திட்டத்தை விரிவுபடுதான், அதுக்கும் வந்து கலைஞருடைய நினைவு நாள் மூணாந்தேதி, ஜூன் மூணாந்தேதி நம்ம பிறந்த நாள்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்றுக்கு வைக்கிறாங்க. இப்படிலாம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது வந்து மக்களுடைய சேவை, மக்களுக்காக செய்கிறீங்க, இது அரசு செய்ய வேண்டிய கடமை. இதில் போய் எதுக்கு அவங்களுக்கு மற்ற எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல. ஏன் காமராஜர் இருந்தார், அண்ணாதுரை இருந்தார், எத்தனையோ பேர் இதுக்கு முன்னாடி முதலமைச்சர் இருந்தாங்க, அவங்க பேரை வைங்க. எத்தனையோ பேர் இந்த நாட்டுக்காக உழைச்சவங்க இருக்காங்க, சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்க இருக்காங்க, அவங்க பேரெல்லாம் வைங்களேன், வேணான்னு சொல்லலையே. ஒன்றுக்கு வச்சுங்க, ரெண்டுக்கு வச்சுங்க, எல்லாத்துக்கும் எடுத்ததுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க குடும்ப பேரை வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
சரி, இப்போ ஸ்டேட்டுக்கு வந்து நிறைய வந்து நிதி கொடுக்கணும் அப்படின்னு கல்விக்கான நிதியை கொடுக்கல அப்படின்றதுனால தானே இந்த இந்த மீட்டிங்லாம் அவங்க புறக்கணிக்கிறாங்க. அப்படின்னும் போது நம்ம வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கும் போது நம்ம கேட்டு வாங்கி தரணும்ல மக்களுக்காக.
இப்போ எங்கள் பொதுச் செயலாளர் போனதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி அறுபத்தி மூணாயிரம் கோடி வந்து மெட்ரோ ரயிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வர வேண்டிய பணத்தை போய் இவங்க வற்புறுத்தி அவங்க ஹோம் செக்ரட்டரி ஹோம் மினிஸ்டர்கிட்டையும் இவங்ககிட்டையும் பேசி வாங்கி கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி இவர் சொன்னார் இல்லையா, எடப்பாடி இவர் யார் வந்து டெல்லிக்கு போகிறாரு, போகிறவர் எதுக்கு போகிறாரு எனக்கு தெரியாது, ஆனால் இதெல்லாம் கேட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அசம்பிளியில் முதலமைச்சர் பேசுகிறாரு. அன்னைக்கு மாலை அவர் சந்திக்கும் போது அது வந்து நான் ச இது கொடுத்தாங்க. அதுலேருந்து ஒரு வாரத்தில் வாங்கிட்டாங்களே, நீ கேட்டால் வாங்கி கொடுக்க சொன்னால் வாங்கி கொடுத்துட்டாங்க. அது மாதிரி கேட்டால் தானே
அதான் சார், இப்போ அறுபத்தி மூணாயிரம் கோடின்னு சொல்கிறீங்க, அது வந்து சென்ட்ரல், அது ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் தானே.
சார். அதுக்கு நிதி ஒதுக்குறதுக்கு இவங்க முடிய வாங்க முடியல, அவர் போய் சொல்லி தானே வாங்கிட்டு வந்திருக்காரு. அது எந்த பேங்க், வேர்ல்டு பேங்க் கொடுத்ததோ யார் கொடுத்தாங்களோ தனியார் கொடுத்ததோ ஏதோ ஒன்று. ஆனால் அறுபத்தி மூணாயிரம் கோடி வந்திருக்கா இல்லையா? இப்போ
ஆனால் அவங்க கிரெடிட் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன எடுக்கிறாங்க, எல்லா நிதியுமே நாங்கள் தான் கொடுத்தோன்னு எடுத்துக்கிறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பவர் இருக்கும்போது எப்படி அவங்க எல்லா பவர் எல்லா கிரெடிட்டும் எடுக்க முடியும்?
சார் அது வந்து பர்சன்டேஜ் அதிக பர்சன்டேஜ் யார்? அவங்க மத்திய அரசாங்கம் அதிக பர்சன்டேஜ், இவங்க வந்து த கொஞ்சம் தனியாருக்கு தான் இதில் வந்து ஜப்பான்
சார் அறுபத்தி மூணாயிரம் கோடியில் ஏழாயிரம் கோடி தான் சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன், மற்றெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் பேங்க் தானே. அந்த பேங்க் கடையை நம்ம தானே அடைக்க போகிறோம் தமிழ்நாடு கவர்மெண்ட்.
இல்லை சார். அதை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த ஏழாயிரம் கோடி தான் எங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வருது, அதனால் நீங்கள் வேண்டாம் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோன்னு சொல்ல வேண்டியதான். ஏன் அறுபத்தி மூணாயிரம் கோடி வர வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க? நான் என்ன சொல்கிறேன், அந்த அறுபத்தி மூணாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி விட்டிங்கன்னா ஐம்பத்தாறாயிரம் கோடி. இந்த ஐம்பத்தாறாயிரம் கோடி போட்டு நீ வேலையை பாரு, அந்த ஏழாயிரம் கோடி வரும்போது வரட்டும். அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா
அதான் சார், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரம் கோடி இங்கே வந்து கல்வியில் வரல நீயே பண்ணு, ஏழாயிரம் கோடி இங்கே வரல இதே நீயே பண்ணுன்னு சொன்னால் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்னதான் வேலை?
சார்? அப்படி இல்லை சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்க வேண்டிய முறையில் இவங்க கேட்கணும். இப்போ அவங்க நேற்று கோர்ட்டில் ஏதோ ஒரு இது அப்டேட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
அனை அனைவருக்கும் கல்வி கொடுக்குற திட்டத்திலே கொடுக்கல.
ஆனால் இதில் கல்வியில் வந்து இவங்க வந்து அந்த மூன்று இதில் மும்மொழி கொள்கை ஏதோ ஒன்று கையெழுத்து போட மாட்டேன்றாங்க அக்ரிமெண்ட்டில், அதனால் நிறுத்திருக்கிறான்றாங்க. இது வந்து இவங்க கொடுத்து இவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இது வந்து மக்களுக்கு பயன்பாடுக்காக வர வேண்டியது, அரசாங்கம் கொடுக்கணுன்றது தான் எங்கள் எடப்பாடியார் போய் அன்றைக்கி பேசி கேட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்றதை பேசி தீர்க்கணும் சார். சும்மா எதை பார்த்தாலும் ஒரு எதிர்த்துக்கிட்டு நாங்கள் இதை செய்ய மாட்டோம் அதை செய்ய மாட்டோம்னு பேசியிருந்தால் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. நம்ம வந்து இன்றைக்கி நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அந்த பத்தாண்டு காலத்தில், அது இந்த நாலரை ஆண்டு காலத்தில் எடப்பாடியார் வந்து என்னென்ன கேட்க முடியுமோ அத்தனையும் கேட்டு வாங்கினார். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட க க இது காலேஜ் மெடிக்கல் காலேஜ் வாங்கினதும் சரி, அதே மாதிரி கொரோனா காலத்தில் நிதி உதவி பெற்று பண்ணது எல்லாமே பண்ணாங்க. அந்த மாதிரி அனுசரித்து பார்த்து வாங்கணும். அதை விட்டுட்டு இத்தனை நாள் கோயிச்சிக்கின்னு நான் போகவே மாட்டேன், டெல்லிக்கே போக மாட்டேன், பிரதமரே பார்க்க மாட்டேன்னு சொன்னவர் இன்றைக்கி வீட்டில் ஒரு ரேடுலாம் வந்தது போயிடுச்சு, பையனுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்ற முறையில் டெல்லிக்கு போயிருக்காரு, பிரதமரை பார்க்குறாரு சாயங்காலம்னு சொன்னால் என்ன அர்த்தம் அது?
சரி, இப்போ வந்து முள் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்க. மும்மொழி கொள்கை வந்து அதிமுக வந்து ஏற்றுக்குமா?
சார் மும்மொழி கொள்கைன்றது இல்லை. எங்களுடைய எடப்பாடியார் நல்லா தெளிவாக சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து இரண்டு மொழி தான், ஆங்கிலம் தமிழ் தான் நம்ம இருக்கோம். மும்மொழி இந்தியை வந்து நாங்கள் ஏற்றுக்கல, அது யாருமே அதை இது பண்ணல. ஆனால் மும்மொழி கொள்கைன்றது ஒவ்வொரு இதுலேயும் வருது. இப்போ நீங்கள் வந்து இதில் சிபிஎஸ்சி இதில் வந்து நடத்துகிறாங்க, அதை வந்து எல்லா பசங்களும் படிக்கிறாங்க. இப்போ பார்டர் கே நீங்கள் கேரளாவை எடுத்திங்கன்னா மலையாளம் அந்த பக்கம் நிறைய பேசுகிறாங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா தெலுங்கு, கர்நாடகா ஓரமாக போனீங்கன்னா ஒசூர்லலாம் கன்னடா படிக்கிறாங்க. நீங்கள் அது உங்களுடைய இதுவாக வந்து எடுத்துக்க முடியாது. ஹிந்தி நீங்கள் வேணான்றீங்க, யாரும் வேணான்றாங்க, அது தனியாக படிச்சுக்கிறாங்க, வேணுங்கிறவங்க படிக்கட்டும், அது வேணாம். ஆனால் இந்த கொள்கையில் வந்து தமிழ் கூட ஒரு ப இது இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஏன் இன்னொரு மொழியை வந்து கன்னடத்தை எடுத்துக்கங்க. நிறைய கன்னடக்காரங்க இருக்காங்க, கன்னடம் பேசுகிறாங்க, தெலுங்கு இருக்காங்க, இவங்க மலையாளி இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் க கன்சிடர் பண்ணுங்கள். இல்லைன்னா அதில் இருக்கிற குறைபாடுகளை எடுத்து சொல்லணும். ஒரே முடிவாக எதுவும் வேணாம் நாங்கள் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு மோதல் போக்குனால இது பாதிக்கப்படுறது தமிழக மக்கள்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்க ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you, நன்றி.